நீ என்ன தூக்கி போட்டு போறது, நான் உன்னை தூக்கி போட்டு போறேன்டி.
நீ என்னடி என்ன வேணாங்கிறது? நான் சொல்றேன்டி, நீ எனக்கு வேணாண்டி.
எந்த படத்து டைலாக்? எதுக்கு இது இப்போ இப்படி சொல்ற?
என்னடா டயலாக் இது? எவன் எழுதி கொடுத்தானோ அது இப்படி பேசிட்டு போறான்?
சும்மா படம் பார்த்தேன், சோ அதனால ஏதாச்சும் சொல்லலாமேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
நீ டைலாக்னு ஈஸியா சொல்லிட்ட, ஆனா வந்து இது ஒரு கட்சியோட ஒரு சீனோட அப்படியே சிங்க் ஆகுதே.
சிங்க் ஆகுது. எந்த கட்சி, யாரை பத்தி சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதான்டா, இப்போ வந்து sengottaiyan இருக்கார்ல, அவர் வந்து கட்சியில இருந்து எம்எல்ஏ பதவியை நான் வந்து ராஜினாமா பண்றேன் அப்படின்னு வந்து சொன்னார்ல.
ஆமா, பெரிய மனசுதான். ஆ.
சோ அதுதான் வந்து சிங்க் ஆகுற மாதிரி எனக்கு தோணுச்சு.
ஓ, எதனால எனக்கு புரியலையே.
அது ஒண்ணும் இல்லடா, இப்போ ஒருவேளை ரீசன் என்னவா இருக்கும்? ஒருவேளை தவெக
ஓ, நான் கூட ரீ ரீசெண்டா ஒண்ணு பார்த்தேன், டிவிகேல இணைய போறதா ஒரு பேச்சு அடிபட்டுச்சு.
பேச்சு அடிப்படுது. ரெண்டு பேரும் ஆக்சுவலா மீட் பண்ணிக்கிட்டாங்க. என்ன பேசிருக்காங்க ஏது பேசிருக்காங்கன்னு சீக்கிரம் தெரிஞ்சிரும்.
இப்போ கன்ஃபார்ம் தான். அப்ப கன்ஃபார்ம் இனிமே sengottaiyan அவர்கள் டிவிகே தான் அப்படிங்கிற மாதிரி
அது தெரியல, இனிமேதான் வரும், பாப்போம்.
பார்க்கலாம். அப்ப ஏடிஎம்கே கூட கூட்டணி நோ நோ தான். சரி ஓகே, அதை விடு.
நடுவுல போய் பிரிக்க பாக்குறீங்களா? நடுவுல போய் பிரிக்க பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன்.
பிரிச்சிருப்பாங்க, என்னத்துக்கு என்ன பிரிக்கணும் தனியா. சரி அதை விடு.
ம்
பாமக இருக்காங்களே, டிசம்பர் முப்பதாம் தேதி வந்துட்டு நாங்க எந்த கட்சி கூட கூட்டணி வைக்க போறோம் அப்படின்னு அறிவிக்க போறாங்களாம்.
பாமக ஓகே, சீனியர் பாமகவா ஜூனியர் பாமகவா
அப்கோர்ஸ் சீனியர் பாமக தான்.
என்ன சொல்றாங்க?
அவங்க டிசம்பர் முப்பதாம் தேதி வந்து பொதுக்குழு வந்து நடத்த போறாங்களாம். பொதுக்குழு கூட்டத்துலதான் வந்துட்டு நாங்க எந்த கட்சி கூட வந்து கூட்டணி வைக்க போறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போறதா சொல்றாங்க.
ஓ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆமா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே சைட்ல இருந்து எடப்பாடியார் அவர்களும் என்ன சொல்றாரு, நாங்க ஜனவரி மாசத்துக்குள்ள மெகா கூட்டணி வைப்போம், அது யாரு அப்படிங்கறத ஜனவரி மாசத்துக்குள்ள நாங்க சொல்றோம்னு இவரும் சொல்லியிருக்காரு.
ஓ சரி, அப்ப உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சரி, புதுசா கட்சி தொடங்குறேன் கட்சி தொடங்குறேன்னு மலேசியா இருந்தார்ல,
திராவிடர் வெற்றி கழகம்
ஆமா ஆமா அதேதான், அந்த இதுதான். அந்த திராவிட வெற்றி கழகம் வந்து புது கட்சி தொடங்குறேன்னு வந்து போனாரு. ஆனா வந்து இவர் வந்து டிஎம்கே கூட கூட்டணி வைக்கணும்னு ஆசைப்படுறாரு. இது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி கூட்டணி ஏற்கனவே மதிமுக டிஎம்கேல இருந்து அவங்களுக்கு ஆப்போசிட்டா நிக்கிறவங்க தான் மதிமுக, அவங்களே வந்து கூட்டணி வச்சுன்னு இருக்கிறப்போ நாங்க டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்றோம், நாங்க ஏங்க கூட்டணி வைக்க கூடாது அப்படின்னு வந்து சமாளிச்சிருக்காரு.
கூட்டணி வைக்கணும், அத ஓப்பனா சொல்ல வேண்டியதானே. இந்த வடிவேல் இதுக்கு எதுக்குடா அப்படிங்கறத வந்து இந்த டிஎம்கேல வந்துட்டு ஒரு ஆக்ட்ரஸ் இருந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க காங்கிரஸ்க்கு போனாங்க.
ஓகே ஓகே ஓகே. ம்
இப்ப கரண்டா வந்துட்டு பிஜேபியில தான் இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு வந்துட்டு விஐபி தொகுதியில வந்து வேட்பாளர் அந்த வர சட்டமன்ற தேர்தல வந்து வேட்பாளரா நிக்கிறதுக்கு வந்து சான்ஸ் கொடுக்க போறதா சொல்லிக்கிறாங்க. எந்த விஐபி தொகுதி, எந்த அந்த சட்டமன்ற தொகுதின்னு அவங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க.
எந்த விஐபி தொகுதியும் நாங்களும் எக்ஸ்பெக்ட் பண்றோம். சரி, இப்போ தேமுதிக இருக்காங்கல்ல, அவங்க வந்து ரீசெண்டா இப்போ வந்து பூத் கமிட்டி நடத்துனாங்கல்ல, ஸோ அதுல வந்து பிரேமலதா வந்து பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு கட்சியில வந்து பேசிட்டு இருக்கிறப்போ அவங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ஆஹ் அதாவது பிரதமர் பிரேமலதா மேடம் அப்படின்னு வந்து அவர் சொல்ல போக கூட்டத்துல இருந்தவங்க எல்லாரும் வருங்கால பிரதமர் வருங்கால பிரதமர் அந்நியார் அப்படின்னு எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
நாளைய பிரதமர்.
ஆஹ் நாளைய பிரதமர் அப்படின்னு வந்து கத்த ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ, அந்த கூட்டத்துல வேற என்ன சொன்னாங்களாமே கேட்டியா?
அஹ் உட்டா நாளையோட அமெரிக்கா பிரதமர் கூட சொல்லுவாங்க இவங்க அப்படின்னு கூட்டத்துல சொல்லிக்கிட்டாங்க. நான் சொல்லல.
நீ சொல்லல, அது வரைக்கும் தப்பிச்சேன். சரி, ஓகே. இதெல்லாமே வந்து ஆளாளுக்கு ஒரு ஒரு கட்சி என்னென்னவோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக ட்ரை பண்றாங்க.
சில பேர் பண்றதெல்லாம் பார்த்து சிரிப்பாதான் இருக்கு.
சிரிப்பா இருந்தாலும் இது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தானே.
ஆமா,
இது புத்திசாலித்தனமா எப்படின்றது பார்த்தா தெரியும்.
அத வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக எல்லாரும் சேர்ந்து வெயிட் பண்ணலாம், என்ன ரிசல்ட் வரப்போகுதுன்னு.
Stay tuned.